அது வந்து லிதியா குட்டியின் பிறந்த நாளில் தான் நாங்கள் இந்த புதுமனை புகுவிழாவுக்குரிய திகதியும் வந்து தெரிவு செய்ய போகிறோம்.
ஒரு சில விஷயங்கள் வந்து உள்ளடக்கப்பட்டு தான் வரணுமென்ற ஒரு விருப்பத்துக்கு அமைய தான் அதை நாங்கள் செஞ்சிருப்போம்.
இப்போ நாங்கள் அந்த கடைக்கு நாங்கள் கஸ்டமராக இருக்கிற நிமித்தம் எங்களுக்கு இன்னும் குறைத்து போடலாம்ன்றெல்லாம் சொல்லியிருந்தார். லிதியா குட்டி அம்மாண்ட பர்த்டேல நாங்கள் ஒன்று கூடுவோம். அதாவது வந்து அப்பா, அம்மா, பெரியக்கா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் ஒன்று எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்க, நான் வீட்டை தான் நிற்கிறேன். அதாவது வந்து பேக்கெல்லாம் கொழுவி ரெடியாக நிற்கிற பார்த்தாலே நிற்பீங்கள், வெளியில தான் போகணும்னு சொல்லி. ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இந்த லிதியா குட்டியினுடைய பிறந்த நாள் இருபத்தி அஞ்சாம் தேதி எங்கள் லிதியா குட்டியின் பிறந்த நாள். நேற்றைய தினம் வந்து அண்ணாக்கு ஒரு விருப்பம், அதாவது எங்கள் அண்ணாக்கும் அன்னைக்கும் எங்களோட லிதியா குட்டியின் குறும்புத்தனத்தை எல்லாம் பெற்றோருக்காக வந்து பிள்ளைகளை குறித்து எப்போவுமே நல்ல நல்ல எண்ணங்கள் தானே தோணும். அந்த வகையில் லிதியா அம்மாவுக்கும் வந்து அவங்களோட செயல்பாடு ரெண்டு வயசாக இருந்தாலும் அந்த குழந்தையின் துல்லியமான செயற்பாடுகள் வந்து அப்படி இல்லை. பன்னிரெண்டு மணிக்கு கேக் வெட்டோம்ன்றதுக்காமே அண்ணா ஒரு சில சகோதரங்களையும் அழைத்திருந்தார். அதாவது வந்து எல்லாரையும் அழைக்கத்தான் நான் விருப்பம். நேற்று தினம் இரவு என்ன சொன்னாடி, ஆகவே எல்லாரும் சில பேர் போக முடியலை. அப்போ நாங்கள் போயிட்டு லிதியா அம்மாவுக்கு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டோம். இன்றைய தினம் வந்து இப்போ நாலரைக்கு தான் அண்ணா கேக் கட் பண்ண போகிறேன். அப்போ நேற்றைய தினம் எங்கள் லிதியா குட்டிக்கு நாங்கள் எந்த வித கிஃப்ட்டும் கொடுக்கல ஏன்னு சொன்னால் இரவு தானே. அதனாடி இப்போ வந்து அவங்க கிஃப்ட் வேண்டதுக்காகவும் வெளியில் போக போகிறோம். வெளியில் போயிட்டு வந்து தான் பிறகு ரெடியாகி பர்த்டே ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லி போகணும். ஸோ இந்த லிதியா குட்டியின் பர்த்டேயான இந்த சந்தோஷமான நாளில் தான் நான் என்னுடைய அன்புள்ளங்களோடையும் வந்து இன்றைக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிற நாட்களாக நானும் நீங்களும் எதிர்பார்த்திருந்ததான ஒரு விஷயம்தான். இதை பற்றி என்று சொன்னால் புதுமனை புகுவிழா பற்றித்தான். இன்றைய தினம்தான் நாம் டேட் குறிக்க போகிறோம், எந் எந்த திகதியில் வந்து நாம் கொண்டாட போகிறோம்னு சொல்லி. காலையில் நான் சுவாசன் சொல்லி கதைச்சிட்டு இருக்கும்போது அவர் சொல்லியிருந்தார், இன்றைக்கு எங்களோட வீட்டு ஃபேமிலி எல்லாருமே லிதியா குட்டி அம்மாண்ட பர்த்டேல நாங்கள் ஒன்று கூடுவோம். அதாவது வந்து அப்பா, அம்மா, பெரியக்கா, அத்தான், அனுஷாக்கா, எல்லார் ஃபேமிலியும் நாங்கள் ஒன்று கூடுவோம். அப்பேக்கே வச்சு நாங்கள் குடிபுதல் டேட் எடுக்கலாம்னு சொல்லி சொன்னால் வந்து வீட்டு வேலை திட்டத்தை எடுத்துக்கொண்டா எல்லாமே வடிவாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. ஆகவே நாம் டேட்டை வந்து குறிச்சாதான் வந்து நிகழ்வுக்குரியதான வேலை திட்டங்களை பார்க்க முடியும். ஆகவே இன்றைய தினம்தான் நாங்கள் அதாவது வந்து லிதியா குட்டியின் பிறந்த நாளில் தான் நாங்கள் இந்த புதுமனை புகுவிழாவுக்குரிய திகதியும் வந்து தெரிவு செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காலையில் இப்போ நாங்கள் அதாவது வந்து இப்போ நாங்கள் எத்தனை பேருக்கு இப்போ கிட்டத்தட்டவா சொல்லணும் என்ன மாதிரி எல்லாமே நாங்கள் தீர்மானிச்சிருந்தோம். இப்போ அந்த வகையில் ஒரு ஆக கிராண்டான ஒரு அழைப்பிதழ் மட்டும் இல்லாமல் ஒரு சிம்பிளான ஒரு அழைப்பிதழ் மட்டும்னு சொல்லித்தான் இப்போ நாங்கள் அந்த பிரிண்டர்ஸ் கடைக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தோம். இப்போ எல்லாம் என்ன விலையில் போகுது நார்மல் கார்டு அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்னாங்க ஃபோட்டோஸோடையன்னு சொன்னால் எழுபது ரூபா மேக்சிமம் எண்பது வரைக்கும் போகுது. நீங்கள் வந்து இப்போ சிம்பிளான கார்டுன்னா எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்ல. அப்போ நான் சொல்லியிருந்தேன், இப்போ நாங்கள் சொல்லப்பட்ட விஷயம் மட்டும் இருந்தால் போதும். அதாவது வந்து புதுமனை புகுவிழா, அதே நேரம் திகதி, இடம், வரவேற்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த அழைப்பிதழில் உள்ளடக்கப்பட்டிருந்தால் சரி தம்பின்னு சொல்லலாம். அப்படின்னு சொன்னாக்கா இந்த கார்டு வந்து மிகவும் சீப்பான விலையில தான் இருக்குன்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் அந்த கடைக்கு நாங்கள் கஸ்டமராக இருக்கிற நிமித்தம் எங்களுக்கு இன்னும் குறைத்து போடலாம்ன்றெல்லாம் சொல்லியிருந்தார். ஆகவே காலையில் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வடிவாக கதைச்சாச்சு. எதற்காகன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இனி இல்லையாமன்ற தூரத்தில் இருக்கிறவர்களுக்கு தவிர்க்க முடியாத காரணத்தால் நாங்கள் நேரடியாக போய் சொல்லிடலாட்டா ஃபோனில் சொல்ல வேண்டிய சூழ்நிலையிலும் வரும். அது தவிர்த்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கள் ஊருக்கு இன்னும் கிட்ட ரிலேட்டிவ் எல்லாருக்குமே வந்து கார்ட் மூலம் அப்படித்தான் வந்து சொல்ல வேணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னாங்கடா சப்ஸ்கிரைபர், அதாவது வந்து எங்கள்கிட்ட கண் காணக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கும் வந்து அழைப்பிதழ் மட்டம் மூலம் சொல்லலாம், நேராக சந்தித்து சொல்கிறதுக்கும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, இன்னும் புலம்பெயர்றவர்கள் அவர்களுக்கு வந்து நான் என்னுடைய அழைப்பிதழ் மட்டம் மூலம் உங்களை அழைத்துக் கொள்வேன். ஸோ இதெல்லாம் வந்து நாளைய தினம்தான் நாங்கள் காட்டடிக்க போகிறோம், டேட் எல்லாம் போட்டுப்பேன்னு சொல்லி. இப்போ நாளைக்கு இன்றைக்கு பின்னேரமே நாங்கள் என்ன எத்தனையாம் திகதி இந்த நிகழ்வு நடக்க போகணும்னு சொல்லிட்டு எங்களோட ஃபேமிலிக்கு தெரியும். நாளைய தினம் வந்து நாங்கள் இதுக்குரிய அழைப்பிதழ் மட்டும் நாங்கள் அடிச்சிட்டோம்னு சொன்னால் அநேகமாக வந்து அடுத்த நாள்ல இருந்து கண்டிப்பாக நான் இது ஒரு காணொலியாகவும் போடுவேன். எங்களோட அழைப்பிதழ் மட்டும், அதாவது புதுமனை புகுவிழாக்குரிய அழைப்பிதழ் மட்டும் வந்து அன்புள்ளங்களுக்கு காட்டி உங்களையும் நாங்கள் அழைப்பேன். ஸோ அப்போ அதனாடி அதை நான் காட்டுவேன். நாளைக்கு காட்டு அடிச்சிட்டோம்னு சொன்னால் அடுத்தது வந்து நாளண்டைக்கு நாங்கள் எல்லா இடமும் சொல்ல வேண்டிய ஒரு வேலை திட்டங்கள் இருக்கும். சமையல் பகுதி எடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சமையல்காரரை பிடிச்சி தான் புது மனையில் சமைக்க வேணும்னு சொல்லி எங்களோட விருப்பம். இப்போ சுமார் மழமையாக நாங்கள் இப்போ அந்த புது வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு நிகழ்வு செய்தோன்னு சொன்னால் நேரடியாக கடையில் ஆர்டர் பண்ணியும் அப்படியே எடுக்கலாம். இது வந்து ந எங்களுடைய விருப்பம், நாங்கள் அங்கேயே சமைச்சு வெற வைக்கலாம் கொடுக்கணும்னு சொன்னதுக்காமே. ஆகவே நாங்கள் இப்போ ஒரு கடந்த அதாவது போன மாதம் நாங்கள் மெல்ல ஆகி போயிருந்தோம். ஆகவே அங்கே சமையல்கார்ட்ட ரேட் எவ்வளோன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பருத்துறையிலும் கூட வந்து மல்லாவி சைட் வந்து சமையல்கார்ட்ட ரேட் வந்து சரியான கூடவே இருக்குது. நேற்றைய தினம் நாங்கள் அனு வசந்தோட கதைக்கும் போது அவங்க தான் ஒரு சமையல்காரரை ஒழுங்கு பண்ணியிருந்தோம். அதாவது வந்து நல்ல இருபது வருடமான பேர் போன ஒரு சமையல்காரரை தான் இப்போ நாங்கள் வந்து ஒழுங்கு செஞ்சுருக்கிறோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சமையல்காரர்கிட்ட அந்த ரேட் எங்களுக்கும் வந்து கட்டுப்படியாகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆகவே இப்போ எல்லாமே சமையல், அதாவது மச்ச சமையல் மச்ச சமையல்னு சொன்னால் நாங்கள் குறிப்பாக ஃபுல்லாக எல்லாம் மச்சமேண்டில் மரக்கறிக்காரர் வந்தாலும் வெட்கிட்டு போகிற அளவுக்கு இருக்காது. சொன்னால் மரக்கறி சமையலும் சமைப்போம் கண்டிப்பாக. ஆகவே இப்போ குடிவிழ பொறுத்தளவில் அந்த மாதிரியான வேலை திட்டங்கள். அதே நேரம் வந்து இப்போ நாங்கள் என்ன சொல்கிற பலகார சூடு அந்த மாதிரி எல்லாமே இல்லைன்னு சொன்னால் இப்போ கோயிலில் போய் படம் வைத்து அந்த மாதிரியான நிகழ்வுன்னு சொன்னால் தான் இப்போ நாங்கள் பலகாரம் எல்லாம் சுட்டு தண்ணி கொடுக்குறோம். இது வந்து அப்படியாவே இல்லை. ஆகவே தான் நாங்கள் சமையல்காரரை பிடிச்சி மதிய சாப்பாடு அதே நேரம் சோற்று சோடெல்லாம் அதை முடிக்கலாம்னு சொல்லி எல்லாம் ஒரு ஒழுங்கு செஞ்சிருக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் போட்ட ஒழுங்கு இப்போ மனுஷன் எதை நினைச்சாலும் வந்து கடவுளுடைய தீர்மானத்தின்படி தான் எல்லாமே நடக்கிறது. எல்லாம் நல்லதே நடக்கும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஸ்டார்ட்லேருந்து வீடு கட்ட தொடங்கிலேருந்து இந்நாள் வரைக்கும் எந்த தடையும் இல்லாமல் நேர்த்தியாகத்தான் எங்களுடைய காரியங்கள் வாய்க்கப்பட்டது. அதே நேரம் தான் நல்ல ஒரு அழகான மனையாக உருவாக்கப்பட்டது. ஆகவே எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் சைவத்திலிருந்தான் அப்புறமா வேதமாக மாறினோன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆகவே இப்போ எங்கள்ட ஃபேமிலியாலே ஒரு வேத நிகழ்வுன்னு சொல்லி நாங்கள் ஸ்டார்டில் கொண்டாடினதே என்னுடைய கல்யாணம் தான் வந்து சர்ச்சில் வச்சு கொண்டாடினோம். அதே நேரம் இப்போ ரெண்டாவதாக நாங்கள் ஒரு எங்களோட கிறிஸ்தவ சம்பிரதாயத்தின்படி செய்ய போகிறது வந்து எங்களுடைய குடிபூதெல்லாம். ஆகவே இப்போ இந்த வீடியோ பார்க்குற எத்தனையோ தேவ பிள்ளைகள் எல்லாம் இருப்பீங்கள். ஆகவே ஒரு புதுமண புகுவிழான்னு சொன்னால் கிறிஸ்தவ முறைப்படி எப்படி நாங்கள் கொண்டாடலாம் என்பதை வந்து இந்த வீடியோவை பார்க்குற அன்புள்ளங்கள் வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலம் அல்லது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தெரிஞ்சால் அதன் மூலம் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தீங்கன்னு சொன்னால் நல்லது. நாங்கள் அநேக அநேக தேவ பிள்ளைகளையும் அழைப்போம். அது மட்டும் இல்லாமல் தேவ ஊழியர்கள் எல்லாருமே எல்லாரையும் அழைத்திருப்போம். எல்லாருமே வர காத்திருக்கிறாங்க. எங்களுக்கு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்க்குற நீங்கள் நினைக்கலாம், ஓகே அப்போ இந்த புதுமண புகுவிழாக்குரிய அந்த ஏர் ஓப்பன் பண்ணுறது என்று சொல்லி இது உங்களுக்கும் இப்போ எங்களுக்குமான ஒரு கேள்வி ஒன்று உள்ளத்துல இருக்கும். அதெல்லாம் வந்து சர்ப்ரைஸ். எங்களோட வீட்டை வந்து யார் ரிவன் கட் பண்ண போகிறது என்று எல்லாமே ஒழுங்கு செஞ்சிருக்கிறோம். அது கண்டிப்பாக வந்து எங்கண்ட வழியோ அல்லது சுபாசுர வழியாகவோ யாருன்றதை சொல்லிடலாம். நீங்கள் வந்து அதை குடிபுகுதல் மூலம்தான் கண்டு கொள்ளலாம் என்று சொன்னால் நான் இப்போ திகதியைத்தான், அதாவது வந்து புதுமண புகுவிழாக்குரிய திகதியைத்தான் இப்போ நாளைய தினம் அடுத்த தினத்துக்கு அமைய நீங்கள் அதை காணக்கூடியதாக இருக்கும். இப்படியானதெல்லாம் வந்து நீங்கள் குடிபுகுதலில் தான் கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ இந்த புதுமண புகுவிழாக்குரிய திட்டங்கள் என்னென்ன நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம் என்பதை கூட உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கும் சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. அதே நேரம் வந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணீர் தடாகத்தின் அலங்கரிப்பு வேலைகள் குண்டு தோசைத்தான் வந்து எல்லாமே இன்றைய தினம் உண்மைக்குமே எல்லாமே வடிவாக கம்ப்ளீட். அதாவது வந்து வேண்டி கொண்டு வந்ததான தண்ணி தடாகத்துக்குள்ளே வைக்கிறதுக்கு அலங்கரிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் இன்றைய தினம் வைக்கப்பட்டு ஃபுல்லாக எல்லாமே காணிக்குரிய எல்லா வேலை திட்டங்களையும் முடிஞ்சுது. அப்போ தான் நேற்றைய தினம் எங்கண்ட குண்டு தோசை தான் சொல்லியிருந்தார். அதாவது வந்து அவர் தான் எல்லாமே போட்ட திட்டத்தின்படி இப்படி கட்டி சொன்னார். இந்த தண்ணீர் தடாகத்துக்கு வந்து நீங்கள் ஒரு லட்சம் என்ன ஒன்றரை லட்சம் கூட செலவழித்தாலும் நட்டமே இல்லை, முழுக்க முழுக்க லாபமே தான். நான் ஏன் எதற்காகன்னு சொல்லி கேட்டேன். சொன்னால் நான் ஏன் இடம் மாறினேன்னு சொன்னால் யாட்டில் கல் அறிகிறாங்க. உண்மைக்குமே இன்றைக்கு வந்து சரியான ஓவர் சவுண்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நேரம் வாகன இரைச்சலும் சரியான கூடவே இருக்குது. ஆகவே தான் நான் வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். அப்போ இன்னும் ஒரு சில விஷயங்களோட முடிச்சு கொள்ளாமன்னு தான் இந்த இடத்துல வந்தேன். அதாவது வந்து அப்போ குண்டு தோசை தான் சொல்லியிருந்தேன், எழுபது எண்பதாயிரம் ரூபா காசு கொடுத்து கண்ணாடி மீன் தொட்டி, அதை வந்து சின்னன் தானே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னன், அதை வந்து நாங்கள் வேண்டி வைக்கிறோம்ல, இது எத்தனையோ மடங்கு லாபமானது. ஒரு ஒரு லட்சம் ரூபா செலவழித்தாலும் நட்டமே நட்டம் இல்லை, முழுக்க முழுக்க லாபமே என்று சொல்லியிருந்தேன். ஏன்னு சொன்னால் ஒரு வீட்டின் வளாகத்திலேயே அப்படி வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லா அலங்கரிக்கப்பட்டு எல்லாருமே எல்லா பார்வைக்கு நல்ல ஒரு காட்சி பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேலே தண்ணி வர்றதுக்கு கீழே முதலாவது வட்டத்துக்கு சுவா சொல்லியிருந்தார், நல்ல நல்ல வளர்ப்பு மீன்கள் தான் வளர்க்க போறேன்னு சொல்லி. ஆகவே பாருங்க, அப்போ உண்மைக்குமே அதெல்லாம் எங்களுக்கு லாபமாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு குறைன்னு சொன்னால் நானே சொல்லியிருந்தேன், அதாவது இப்போ சுத்த வர ஃபுல்லாக எல்லாம் வடிவாக மதில் அல்லது நல்ல வே வேலியை கூட நாங்கள் நேர்த்தியாக அடைச்சிருந்தா கூட இந்த எல்லா அமைப்பும் வந்து இன்னும் வடிவாக எடுத்து காட்டிக்கும். ஸோ அப்போ அந்த வேலி எல்லாம் இன்னும் அடைக்காதனாடி அது ஒரு கொஞ்சம் குறையாக இருக்குது. இருந்தாலும் என்ன செய்யறதுன்னா எங்களோட ஒரு விருப்பம் குடி ஊதலுக்கு வரும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து உள்ளடக்கப்பட்டு தான் வரணுமென்ற ஒரு விருப்பத்துக்கு அமைய தான் இதை நாங்கள் செஞ்சுருப்போம். கண்டிப்பாக இப்போ நாங்கள் குடிபூதலை முடித்தாலும் இன்னும் இன்னும் அநேக வேலை திட்டங்களை வந்து அதில் நாங்கள் செய்ய தீர்மானிச்சிருக்கிறோம். ஆகவே ஸோ எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம்தான் மாலை நேரத்தில் இந்த லிதியா குட்டி இந்த கேக் கட் பண்ணினதுக்கு அப்புறமா அடுத்ததாக வந்து நாங்கள் எங்களுடைய புதுமனை புகுவிழாக்குரிய திகதியைத்தான் தீர்மானிக்க போகிறோம். ஓகே, இதைத்தான் என்னுடைய அன்புள்ளங்களோட இன்றைய தினம் நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன். எதற்காகன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, நான் வேலை திட்டத்தை வந்து ஒவ்வொரு நாளும் காணொலியாக உங்களோட பகிர்ந்து கொள்ளும் போது அறிவுதலுக்குரிய நிகழ்வுக்குரியதையும் வந்து எல்லாமே பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி என்னுடைய விருப்பம். ஆகவே தான் இன்றைய தினம் நாங்கள் திகதி தீர்மானிக்க போகிறதையும் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில வசனத்தை உங்களோட கதைச்சிட்டு முடிக்கலாம்னு நான் தீர்மானிச்சிருக்கிறேன். வந்து இப்போ நாங்கள் கிறிஸ்தவத்துக்கு இருந்து கொண்டு இந்த இந்த குடி புதுமனை விழா செய்ய போகிறோம். ஒருவேளை அது என்னென்ன முறையில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி அநேக தேவ பிள்ளைகள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் நிறைய நிகழ்வுகளை எல்லாம் சந்திச்சிருக்கலாம். ஆகவே நீங்கள் ஒரு ஆலோசனையாக சொன்னால் உங்களுக்கு அது பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு
மனநிறைவோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. jollyvlog சேனலுக்கு முதல் முறை வர சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.